வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே முன்னூத்தி எண்பத்தி ஐந்தாவது புகழாகும். செந்தில் வாழ் இறைவனுடைய பாடலாகும். தானத்த தாந்தம் தத்த தானத்த தாந்தம் தத்த தானத்த தாந்தம் தத்த தனதான யாருக்கும் ஏங்கும் கற்பு மேலுக்கும் மேன் கண் பட்டு யாழிற்கண் ஏங்கும் சுத்த இசை போல யானத்த பூம்பெண்கட்கு தேகத்திலாம் பண்பிட்டு யாகத்து தேன் சொந்தத்தோர் உறவாடி ஊருக்கு மான் பந்தத்து பாருக்கு வாழ்ந்தின்புற்ற ஓர் சுற்றம் நேர்ந்தும் சிக்க பிறவாமுன் ஊரற்ற மான் பண்பற்கு ஈசற்கும் மாம் சென் சொற்கள் ஓதிட்ட நீன் சந்தத்து மதிதாராய் ஓதிட்ட நீன் சந்தத்து மதிதாராய் பேருற்ற கான் கண் பெற்று ஓடிட்ட மான் கண்டிட்டு பீடுற்று தான் கொஞ்சிட்ட மணிமார்பாம் பேர்முத்தி வான் பொன் புட்ப பூனத்தி தோன்றும் சித்தி பூசிக்க தாங்கும் சக்தி புதல்வோனே. நேருக்கு நீந்தன் இட்ட சூர்க்க சூர்க்கொத்தேலாம் கொன்றிட்டு நேருக்கு நீண்டண்டிட்ட சூர்க்கொத்தேலாம் கொன்றிட்டு நேயர்க்கு மாண்பும்பர்க்கும் அருள்வோனே. நீல செவ்வான் குஞ்சி சொல் வாரி கண்ணீண்டின் உற்ற நேசத்திலாம் செந்திற்கு பெருமாளே நேசத்திலாம் செந்திற்கு பெருமாளே முருகா. நல்ல தமிழை கொண்டு உன் புகழ் படிப்பவர்க்கு எல்லா வளமும் தந்திடு ஏந்தூர் அணிவண்ணன் உன்னை வேண்டி விரும்பி கேட்டு கொள்கிறேன் முருகா.